திருச்சி யாழ்ப்பாணத்துக்கிடையில் விமான சேவைகள் ஆரம்பம் என்பதும் இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய மற்றும் ஒரு செய்தி. இந்தியாவின் இண்டிகோ விமான நிறுவனம் யாழ்ப்பாணம் மற்றும் திருச்சி விமான நிலையங்களுக்கு இடையே நேரடி விமான சேவையை ஆரம்பிக்கவிருக்கின்றது. இதற்கிணங்க இம்மாதம் முப்பதாம் தேதி முதல் இந்த சேவைகள் ஆரம்பமாகவிருக்கின்றன. பயணிகளின் தேவை கருதி இச்சேவையை ஆரம்பிக்க உள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் மற்றும் திருச்சி விமான நிலையங்களுக்கு இடையிலான நாளாந்தம் இந்த விமான சேவை இடம்பெறவிருக்கிறது. பயணிகளின் விமானங்களுக்கான அதிக தேவையை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக இண்டிகோ ஏர்லைன்ஸின் உயர் அதிகாரி வினய் மல்ஹோத்ரா தெரிவித்திருக்கின்றார். இண்டிகோ விமான சேவை வாரத்தில் ஆறு நாட்கள் இடம்பெறவிருக்கிறது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து மதியம் பன்னிரண்டு இருபத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் பன்னெண்டு இருபத்தைந்து மணிக்கு இவர்கள் இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய விமான நிலையத்தை அடையவிருக்கிறார்கள் என்பதும் அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே யாழ்ப்பாணத்திலிருந்து திரும்பும் விமானம் மதியம் பதினைந்து அதாவது மூன்று பத்துக்கு மணிக்கு புறப்பட்டு மதியம் நான்கு ஐந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளியை சென்றடையும். யாழ்ப்பாணத்திலிருந்து திரும்பும் விமானம் மதியம் மூன்று பத்து மணிக்கு புறப்பட்டு நான்கு ஐந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளியை அடையும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே யாழ்ப்பாணத்துக்கும் திருச்சிக்கும் இடையிலான நேரடி விமான சேவை எதிர்வரும் முப்பதாம் தேதியோடு ஆரம்பமாகிறது என்பதாகவும் அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். இதே போல இந்த கப்பல் சேவை தொடர்பான விவகாரம் குறித்தும் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. ராமேஸ்வரம் மன்னார் கப்பல் சேவை வடக்கின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் என்பதாக அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ராமேஸ்வரம் மன்னாருக்கிடையில் கப்பல் சேவை இடம்பெற்ற காலத்தில் பொருளாதார கேந்திர தலமாக மன்னார் விளங்கியதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். பொருளாதார கேந்திர முக்கியத்துவம் உள்ள இடமாக மன்னார் விளங்க வேண்டுமாக இருந்தால் மீண்டும் கப்பல் சேவையை ஆரம்பிக்க வேண்டும். ராமேஸ்வரம் தலைமன்னார் கப்பல் சேவை வடக்கின் பொருளாதாரத்துக்கு வலு சேர்க்கும். வட்டுவாகல் பாலத்துக்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக வன்னி மாவட்ட மக்கள் சார்பாக நன்றி கூறுகின்றேன். ஆனால் அதன் மதிப்பீடு இரண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் ஆகும். எனவே இது தொடர்பில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடகிழக்கில் சிதைவடைந்துள்ள பாதைகள், பாலங்களை புனரமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒலுவில் துறைமுகம் தொடர்பில் இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்த ஒரு விடயங்களும் முன்வைக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே பேசியிருக்கின்றேன். ஒலுவில் துறைமுகத்தினால் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கும் மீனவர்களுக்கும் எந்த ஒரு பயனுமில்லை. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கிட்டங்கி பாலம், மாவடிப்பள்ளி பாலம் ஆகியன மிக நீண்ட காலமாக புனரமைக்கப்படவில்லை. இந்த இரண்டு பாலங்களும் மிகவும் முக்கியமானவை. மாவடிப்பள்ளி கல்முனை பாதைக்கான மாற்றுப்பாதை போடப்பட்டு ஏதோ சதி காரணமாக இடையில் நிறுத்தப்பட்டது. அப்பகுதி மக்களும் பாரிய அளவு அவலங்களுக்குள்ளாகி இருக்கிறார்கள். எனவே இது தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஒலுவில் அஷ்ரப் நகரை ஊடாக ஊடுருவி செல்லுகின்ற தீகவாவி பாதையும் கொங்கிரீட் அல்லது காப்பட் வீதியாக புனரமைக்க வேண்டிய தேவை காணப்படுவதாகவும் ரிஷாட் பதியுதீன் எம்பி அவர்கள் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மன்னார் தலைமன்னார் கப்பல் சேவை என்பது வடக்கின் பொருளாதாரத்தினுடைய இன்னும் ஒரு முக்கியமான அம்சமாக மாறும். எனவே மன்னாரை பொருளாதாரத்தினுடைய மத்திய நிலையமாக, கேந்திர நிலையமாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் இந்த ராமேஸ்வரம் மன்னார் கப்பல் சேவையை ஆரம்பிக்க வேண்டும் என்பதாகவும், அதே போல் அரசாங்கத்தினுடைய ஏனைய திட்டங்கள் தொடர்பிலும் அவர் வரவேற்று நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய இந்த விடயங்களும் இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.